Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு விவசாயி சின்னத்தையே சீமானுக்கு கொடுத்திருக்கலாம் போலயே. அதிர வைத்த ரீசன்ட் சர்வே முடிவுகள், மோடி மேஜைக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக ஒரு சீன மூங்கில் மாதிரி ரொம்ப மெதுவாக இருந்தாலும் அது ஒரு ஆர்கானிக் குரோத்தா தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு மிக வீரியமா நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி அப்படிங்கிறது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குங்கிற ரேஞ்சில ஏறிட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திராவிட கட்சிகளுக்கு மாற்றுங்கிற ஒரு பெயரை நம்மளால எடுக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி நம்மள மிஞ்சி போயிருங்கிற நோக்கத்துல ஒன்றிய பாசிச பாஜக தன்னுடைய ஏவல் அமைப்புகள் மூலமாக நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை புடுங்கி ஒரு சதிகார வேலையில ஈடுபட்டு இருந்துச்சு. இது நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையுமே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பையும் சீமான் மீதான ஒரு அனுதாபத்தையும் மிகப்பெரிய அளவு ஏற்படுத்தி இருக்கு. பாஜக என்ன நினைச்சு இதை பண்ணாங்கன்னா, சீமானுடைய சின்னத்தை புடுங்கி சீமான் அவர்களுடைய வேட்பாளர்கள் பெயர்லயே பல வேட்பாளர்களை அதே சின்னத்துல இங்க நிக்க வச்சா சீமானுடைய வாக்குகளை அந்த ஃபேக் கட்சிக்கு தள்ளிடலாம், சீமான் ஒண்ணும் இல்லாம போயிருவாரு அப்படிங்கிறது தான் பாஜகவின் எண்ணமா இருந்துச்சு. அதுக்கு திமுகவும் கூட்டுக்களவாணியாக மிகப்பெரிய அளவு வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ தமிழ்நாடு அரசியல் களம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா மாறி இருக்கு. கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த நிலையை விட இப்போ நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி அப்படிங்கிறது மிக அசாத்தியமானதாக இருக்கும். அதாவது ரீசெண்டா ஒரு தனியார் ஏஜென்சி பாசிச பாஜகவுக்காக தமிழ்நாட்டுல எடுத்த ஒரு சர்வேல நாம் தமிழர் கட்சிக்காக நாங்க கண்டிப்பா வாக்களிப்போம் அப்படின்ட்டு பல்வேறு எதிர்த்தரப்பு கருத்தில் இருந்தவர்கள் கூட இப்போ சீமானுக்கான வாக்காளர்களாக மாறி இருக்காங்களாம். நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதினைந்து சதவீதம் வரை போகும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தது இப்போ இருபத்தைந்து சதவீதம் வரை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் அவர்கள் எடுத்த ரிப்போர்ட்டின் சாராம்சம். இது பிரதமர் மோடி அவர்களுக்கு சென்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த விவகாரத்துல தேவையில்லாம சீமானுடைய சின்னத்தை சீண்டி சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு அனுதாபத்தை வர வச்சுட்டோமோ அப்படிங்கிற புலம்பல் பாஜக தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவு கேட்டுட்டு இருக்கு. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை பிடுங்காம விட்டிருந்தா கூட நாம் தமிழர் கட்சியின் அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஒன்னு நாலு ஏழு அப்படிங்கிற ஒரு சிம்பிள் ஜம்ப் தான் அடுத்தபடியா ஒரு பதினாலோ பதினைந்தோ அப்படிதான் எடுத்திருக்கும். ஆனா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இந்த பாசிச பாஜகவும் அதனுடைய கள்ள கூட்டணி திராவிட மற்றும் தெலுங்கு அமைப்புகளும் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த அயோக்கியத்தனம் தமிழ்நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அனுதாபத்தை களத்துல சீமானுக்கு ஏற்படுத்திடுச்சு. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ பாஜக எடுத்திருக்கக்கூடிய இந்த ரீசன்ட் சர்வேன்னு சொல்லப்படுது. சோ நாம் தமிழர் கட்சி திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய சக்தியாக, ஒரு தனித்துவ சக்தியாக இந்த அரசியல் களத்துல வரக்கூடிய தேர்தலில் பரிணமிக்க போகுது அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுது. இது நாம் தமிழர் கட்சி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அரியணையில ஏறதுக்கான ஒரு ஊந்து சக்தியாக அமையும் அப்படிங்கிறதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.